மருமகளே மருமகளே,
ஏன் அத்தை காலையில் கத்தின்னு இருக்கீங்க?
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? ஆ வாசலை சாணி தெளிச்சு பெருக்கி கோலம் போடுனே. ஆ தலை தெளிச்சு வச்சிருக்கேன்.
ஏன் அத்தை உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? யாராவது சிமெண்ட் தரையில் போய் சாணி தெளிப்பாங்களா? ஆ
சிமெண்ட் தரை யாரையும் உனக்கு சாணி தெளிச்சு சொன்னது? அதுக்கு சுற்றி இருக்க தரையெல்லாம் தெளிச்சுட்டு சாணி தெளிச்சுட்டு கோலம் போடு.
அத்தை அவ்வளோ பெரிய இடத்த பெருக்கி நான் எப்போ கோலம் போட்டு முடிக்கிறது? எனக்கு வேலை இல்லை வீட்டில்.
அப்படி என்ன கலெக்டர் வேலை இருக்குது உள்ள? ஆ முதல்ல அந்த வேலையை போய் முடிச்சுட்டு வா.
அத்தை நீங்கள் இப்படியே பண்ணின்னு இருங்க பாருங்க, உங்கள் பிள்ளைய கூப்பிட்டு நான் தண்ணி கொடுத்து போயிட்டு போகிறேன்.
ஓ தண்ணி குத்துன போயிடுவியா? அவ்வளோ தைரியம் இருக்கா உனக்கு? என் புள்ள வந்துடுவேன் நான் என்ன மீறி பார்த்துடலாம். அதையும்
உங்கள் புள்ள உங்களை விட்டு வர மாட்டேன்ற தைரியத்தில் தானே இந்த மாதிரி பண்ணி இருக்கீங்க. ஆ ஒரு நாள் காலம் மாறும்.
மாறும்போது பார்த்துக்கலாம். இப்போ போய் வேலையை போய் பாரு. காலையில மூஞ்சி தூக்கி வச்சுன்னு போவாத. ஆ நல்லா சிரிச்ச மாதிரி போ.
ஆமாம் நான் விருந்துக்கு போகிறேன், அப்படி சிரிச்ச மாதிரி போகிறேன், வாசல் தானே போகிறேன், எப்படி வச்சுன்னு போகிறேன் என்ன?
கூட கூட எதிர்த்து எதிர்த்து பேசி நல்லா வாட்டப்பட்டு போயிடுது. வாசல் போய் கோலம் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் போயிடும்? ஆச்சா சீக்கிரம் வாங்க.
என்ன அதிகாரம் பார், இந்த அதிகாரம்லாம் எவ்வளோ நாளைக்கு செல்லுபடியாதுன்னு பார்க்கலாம். ஆ அதை வந்துட்டேன் அத்தை. என்னத்த ஏரிக்கு போகிறீங்களா துணி துவைக்கிறதுக்கு?
நான் ஏன்டி ஏறிக்கு போகிறேன்? ஆ நீ தான் துவைக்க போகிற துணிலாம்.
அத்தை எனக்கு துணியெல்லாம் துவச்சி பழக்கம் இல்லையே.
என்னது துணி துவைச்சி பழக்கம் இல்லையா? அப்போ துணிலாம் போட்டு நிற்கிறத துவைக்காமே போட்டு நிற்கியா?
அப்படி இல்லை அத்தை, எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்குது. ஆ அதுவே துணியெல்லாம் துவச்சி தந்துடும். துவச்சி காய வச்சு அலசி காய வச்சு கொடுத்துரும்.
ஓ அப்படியா, சரி சரி. உங்கள் வீட்டில் அப்படி இருக்கலாம். இங்கே வாஷிங் மிஷின்லாம் எதுவும் இல்லை. ஆ கையில் தான் துவைக்கணும். நல்லா துணி போட்டு கொஞ்சம் போட்டு ஊற வச்சுட்டு ஆ சோப் போட்டு நல்லா தேய் தேய் தேய்ச்சி ப்ரஷ் போட்டு நல்லா அழுக்கெல்லாம் போகிற மாதிரி துவைச்சி அலசி காய வை.
என்னது கையில் துவைக்கணுமா?
ஆமாம் கையில் தான் துவைக்கணும். நீ என்ன வரும்போது வாஷிங் மிஷின் எத்தனை வந்த துணி துவைக்கிறதுக்கு? கையில் தான் துவைக்கணும். தோய்.
ஏன் எங்கள் அம்மா வீட்டில் வாஷிங் மிஷின் கொடுக்கணும்னு தான் சொன்னாங்க. நீங்கள் தானே வேணாம் வேணாம்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் தான் துவைக்கணும், துவைங்க நீங்களே.
நான் வேணாம்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அறிவு இல்லை, அவங்க கொடுக்க வேண்டியதானே வாஷிங் மிஷினை? ஆ அவங்க தரலன்னா அதுக்கு நீ தான் வேலை செய்யணும். சீக்கிரம் துவைச்சு காய வை, வெயில் போது பாரு.
ஆ சரி அத்தை, அப்படின்னா நான் சோப் போட்டு தரேன், நீங்கள் நல்லா ப்ரஷ் போட்டு தேய்ங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து துணியை துவச்சி காய வைக்கலாம்.
நான் உன்னை வேலை செய்ய சொன்னா நீ என்ன வேலை வாங்குற? என்னால செய்ய முடியாது.
அப்போது என்னால் செய்ய முடியாது.
போட்டுக்கிறதுக்கு ஒரு சட்டை இல்லை. தினமும் காலையில உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போறதுக்கு நேரம் சரியா இருக்குது. ஆ ஒரு சட்டை துவச்சு வைக்க மாட்டீங்க?
அதை என்கிட்ட ஏன்பா கேட்குற? கட்டின்னு வந்துக்கிறேன் உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு. அவளுக்கு துணி துவைக்க தெரியாதான்.
ஏன் பெரிய பொண்ணு இந்த மாதிரி பண்ற நீ?
ஏங்க எங்கள் வீட்டில் கொடுக்குற வாஷிங் மிஷினை இவங்க தானே வேணாம்னு சொன்னாங்க. ஆ அப்புறம் என்ன துவைக்க சொன்னால் எனக்கு எப்படி துவைக்க தெரியும்? அவங்களே துவைக்க சொல்லுங்க.
நீங்க ரெண்டு பேரும் துவைக்க வேணாம். துணி அப்படி கொடுங்க, நான் துவச்சு போட்டு வேலைக்கு போறேன்.
ஏண்டா ஒரு நாளாவது எனக்கு துணி துவைச்சு போட்டு கொடுத்துருப்பேடா நீ? உன் பொண்டாட்டிக்கு தான் துணி துவைக்கிறே நீ? இந்த பாரு துணிலாம் துவைக்கக்கூடாது. கிளம்பு நீ வேலை கிளம்பி அழுக்கு சட்டையை போட்டு போ, துவைச்சு வைக்கிறேன் துணியை.
இவங்க கிட்ட இருந்து என்னைக்கு விடுதலை கிடைக்க போது தெரியல எனக்கு. ம்.
சரி சீக்கிரம் ஆரம்பி வேலையை.
இப்போ தான் சொன்னீங்க நான் துவச்சி போகிறேன்னு, என்ன துவைக்க சொல்கிறீங்க? என்னால் துவைக்க முடியாது.
நீ துவைச்சா தோயி, துவைக்கலாம் போ. எனக்கு தான் வந்தது.
இவ்வளோ துணி எப்படி துவைக்க போகிறேன்னு தெரியலையே, பார்க்கும்போதே பயமாக இருக்குது. எவ்வளோ துணி ஆ துவச்சி காய வைக்கிறதுக்குள்ளே கையே ஒஞ்சி போச்சு.
ஆ பரவாயில்ல, எல்லா துணியும் துவைச்சு காய வச்சியா? ஆ நீ கூட எப்படி துவைக்க போறேன்னு பார்த்தேன். நல்ல மருமக தான்.
ஆமாம் எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டேன், நல்ல மருமக தான் உங்களுக்கு.
சரி துணியெல்லாம் காஞ்ச உடனே மடிச்சு அயன் பண்ணி பீரோல வச்சிரு எல்லா துணியும்.
ஆ வைக்கிறேன் வைக்கிறேன்.
மதியம் சமைக்கிறதுக்கு வேறு டைம் ஆகி போச்சே. சீக்கிரம் காய்கறிலாம் எடுத்துன்னு வா, அறுத்து தரேன்.
ஏத்த நான் தான் இவ்வளோ துணி துவச்சி இருந்தேன், நீங்கள் சமைச்சு வச்சிருக்கலாம்ல, இப்போ நான் தான் வந்து சமைக்கணுமா?
ஓ துணி துவைக்கிறதுலாம் ஒரு வேலைன்னு நீ செஞ்சுன்னு இருக்க. அவங்களுக்கு நான் சமைச்சு வர வைக்கணுமா?
அத்தை, அநியாயமாக பேசாதீங்க அத்தை. எவ்வளோ எவ்வளோ துணி துவச்சிருக்கேன் நான். ஆ, இதெல்லாம் ஒரு வேலையான்னு கேட்குறீங்க?
ஆமாம் ஆமாம், நாங்கள் செய்யாத வேலையெல்லாம் நீ செஞ்சுட்ட அப்படியே. நான்லாம் நாலு குழந்தைய பெற்றேன். ஆ, காலைல நாலு மணிக்கு எழுந்து வாசல் பெருக்கி கோலம் வச்சு சோறாக்கி அந்த குழந்தைங்களுக்கு ஊட்டி கொடுத்துட்டு அதுங்க ஸ்கூல் காமிச்சிட்டு அதுங்க துணி துவச்சி போட்டு ஆ, ஆடு மாடு கோழின்னு எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன் தெரியுமா நான்? ஆ, இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். நீ நாடானா நாலு துணி துவச்சி போட்டு கதை நீட்டுற.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவ்வளோ வேலை நீங்கள் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியலையே.
அப்புறம் நான் என்ன போய் சொல்கிறேனே?
அதை எப்படி என் வாயால் சொல்லுவேன்?
சும்மா பேசியே நின்று இருக்காத, போ போ, காய் நேரத்துன்னு வா.